மன்னிப்பு இந்தியாவுக்கு பிடிக்காத வார்த்தை. இந்தியா மன்னிப்பு கேட்க வேண்டுமா? அதுக்கு வேற ஆளை பாருங்கள். ட்ரம்ப் நண்பருக்கு பதிலடி கொடுத்த Shashi Tharoor. காங்கிரஸ் கட்சியில் உள்ள ஒரே மனசாட்சியுடையவர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வலதுகரமாக அறியப்படும் லூட்னிக் சமீபத்தில் தெரிவித்த கருத்துக்கு இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் Shashi Tharoor மிக கடுமையாக பதிலளித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகத்தால் இந்தியா மீது விதிக்கப்பட்ட வர்த்தக தடைகள் மற்றும் விமர்சனங்கள் குறித்து பேசியுள்ள தரூர், இந்தியா எந்த விதத்திலும் மன்னிப்பு கேட்க அவசியமில்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போருக்கு பின்னர் ரஷ்யா மீது அமெரிக்கா உள்நாட்டு நாடுகள் பொருளாதார தடைகள் விதித்தன. ஆனால் இந்தியா தனது தேசிய நலன் கருதி ரஷ்யாவிடமிருந்து மலிவான விலையில் கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்தது. இதுகுறித்து Shashi Tharoor பேசும்போது, இந்த விஷயத்தில் இந்தியா மிகுந்த முதிர்ச்சியுடன் நடந்து கொண்டது. உலகளாவிய எண்ணெய் விலையை நிலைநிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக முந்தைய அமெரிக்க நிர்வாகிகளே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குமாறு இந்தியாவை கேட்டுக்கொண்டதை மறந்துவிட வேண்டாம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். ட்ரம்ப் நிர்வாகம் இந்தியா மீது விதித்த 50% வர்த்தக வரிகள் வெறும் வர்த்தக போர் மட்டுமல்ல, அது இந்திய பொருளாதாரத்தில் உண்மையான விளைவுகளை ஏற்படுத்தியிருப்பதை Shashi Tharoor சுட்டிக்காட்டியுள்ளார். சூரத் நகரில் உள்ள வைரம் மற்றும் நகை தொழில், திருப்பூரின் ஆடை தயாரிப்பு தொழில், விசாகப்பட்டினத்தின் கடல் உணவு மற்றும் இறால் ஏற்றுமதி ஆகிய துறைகள் இந்த தடைகளால் பாதிக்கப்பட்டு பல நிறுவனங்கள் ஊழியர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ட்ரம்பின் சிறந்த நண்பன் போன்ற புதிய தோணி வரவேற்கத்தக்கது என்றாலும் அந்த எச்சரிக்கையுடன் அணுக வேண்டும். ட்ரம்பின் பேச்சுகளும் அவரது நிர்வாகத்தின் செயல்பாடுகளும் நமது நாட்டின் சில காயங்களை புண்படுத்தல்களையும் ஏற்படுத்தியுள்ளன. இதனால் இந்தியாவின் உணர்வு சற்று காயமடைந்துள்ளது. அது ஆற வேண்டும். அமெரிக்க அரசின் கொள்கையில் ஏற்பட்ட இது ஒரு தவறு. இரு தரப்பு அரசுகளும் ராஜதந்திரிகளும் உறவை சரி செய்ய தீவிர முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். பிரதமர் மோடி ஐநா பொது சபை அமெரிக்க அதிபருடன் கலந்து கொள்ள இருந்த சந்திப்பு ரத்து செய்யப்பட்டது குறித்து தான் ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினார். ஒரு இறையாண்மை கொண்ட நாடு என்ற முறையில் அமெரிக்கா தனது முடிவுகளை எடுக்கலாம். அதேபோல இந்தியாவும் தனது முடிவுகளை எடுக்கும். அதற்காக நாம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை. இந்தியா மன்னிப்பு கேட்கும் என்று நான் ஒரு இந்திய அரசியல்வாதியாக எதிர்பார்க்கவில்லை என்று Shashi Tharoor கூறியுள்ளார்.